Hi friends, welcome to my channel. தாய் சொல்லை தட்டாதே. ஒரு வீட்டின் முன் வாசலில் வேப்பமரம் ஒன்று இருந்தது. தன்னை செடியாக நட்டு வைத்து நீர் ஊற்றி பாதுகாப்புடன் வளர்த்த அந்த வீட்டிற்காரர்களுக்கு நன்றி காட்டும் வகையில் சுத்தமான வேப்ப மரத்து காற்றை கொடுத்தும் நிழல் கொடுத்தும் அந்த வீட்டினாரை மகிழ வைத்து கொண்டு இருந்தது. வளர்ந்த மரத்தில் காகங்கள் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. வீட்டுக்கார அம்மா நாள்தோறும் வைக்கும் சாதத்தை சாப்பிடுவதும் வேப்ப மரத்தில் வாசிப்பதுமாக சந்தோஷமாக வாழ்ந்தன காகங்கள். அந்த வீட்டில் வாசிக்கும் அம்மா மரங்களிடமும் பறவைகளிடமும் அன்பு செலுத்தியதே சந்தோஷத்திற்கு காரணம். இப்படி நாட்கள் ஓடிக்கொண்டு இருக்கும் போது கா காக்கா சில முட்டைகளை இட்டது. அதை அடைத்து கா காத்து குஞ்சுகள் பொரிந்தது. குஞ்சுகளுக்கு தேவையான உணவை தாய் காகமும் தந்தை காகமும் எடுத்து ஊட்டி வளர்த்து குஞ்சுகளும் உணவுகளை உண்டு வளர ஆரம்பித்தது. இறக்கைகள் வளரத் தொடங்கின. அப்பொழுது தாய் பறவை தன் குஞ்சுகளை பார்த்து கூறியது, உங்களுக்கு இறக்கைகள் வளர்ந்து விட்டது என்று பறக்க முயற்சி செய்யாதீர்கள். இன்னும் வளர்ந்தால் தான் பறப்பதற்கு வேண்டிய ஆற்றல் உங்களுக்கு வரும். இப்பொழுது பறக்க முயற்சி செய்து விழுந்து விட்டால் உங்கள் உயிருக்கு ஆபத்தாக முடிந்துவிடும். எனவே கூட்டை விட்டு வெளியில் வந்தாலும் பறக்க முயற்சிக்க வேண்டாம், கிளைகளில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்றது தாய் காகம். சரியென குஞ்சுகள் கேட்டுக்கொண்டன. சில நாட்கள் சென்ற பின் ஒரு நாள் ஒரு குஞ் ஒரே ஒரு குஞ்சு மட்டும் கூட்டில் இருந்து வெளியில் வந்து கிளைகளில் அமர்ந்து கொண்டு வெளி உலகை பார்த்து கொண்டு இருந்தது. வானில் பறக்கும் பறவைகளை எல்லாம் பார்த்த குஞ்சு காகமும் தானும் பறக்க முயற்சித்தது. கிளைகளில் தாவி தாவி பறக்க முயற்சி செய்தது. அதை கவனித்த மற்றொரு குஞ்சும் வெளியில் வந்தும் வந்தது. தானும் தா தாவி தாவி பறக்க முயற்சி செய்தது. இறக்கைகள் சரியாக வளராத நிலையில் இருந்த அந்த குஞ்சு காகம் தடுமாறி கீழே விழுந்தது. மேலே மேலே பறக்க முடியாமல் தன் தாயை கா கா என அழைத்த வண்ணம் இருந்தது. தானா குஞ்சுவின் குரல் கேட்டு பறந்து வந்த தாய் காகமும் தந்தை காகமும் கரைந்து கொண்டே இருந்தன. பக்கத்தில் வாசித்த காகங்கள் எல்லாம் கூட்டமாக வந்துவிட்டன. குஞ்சு காகத்தால் பறக்க முடியவில்லை. இதை கவனித்த அந்த வீட்டுக்கு அம்மா குஞ்சு காகத்தை தூக்கி கிளையில் வைத்தார்கள். தனது உட்கார்ந்து கொண்டது குஞ்சு காகம்.
தாய் காகம் மறுபடியும் புத்தி சொன்னது. இன்னும் உங்களுக்கு பறக்கும் அளவிற்கு இறக்கைகள் வரல வளரவில்லை. பறக்க முயற்சிக்காதீர்கள் என மீண்டும் எச்சரித்தது காகம். சரியென கேட்டுக்கொண்ட குஞ்சுகள். மறுநாள் தாய் காகம் வெளியில் போன சமயம் பார்த்து கிளையில் வந்து அமர்ந்து கொண்டன. பறவைகள் பறப்பதை பார்த்த குஞ்சு காகம், நான் இன்று நன்றாக பறந்து விடுவேன் என்றது. வேண்டாம் என்றது மற்ற குஞ்சுகள். நேற்று நீ பிழைத்ததே இந்த வீட்டுக்காரர் அம்மா உன்னை எடுத்து இங்கு விட்டதால் தான். நாம் அம்மா காகம் நம்மை எச்சரித்ததை மறந்து விட்டாயா? தாய் சொல்லை தட்ட வேண்டாம், அவர்கள் நமக்கு நன்மைக்காக தான் சொல்வார்கள் என்றது மற்றொரு குஞ்சு. இதையெல்லாம் கேட்காத குஞ்சு காகம் இறக்கையை அடித்து பறந்து அடுத்த நிமிடமே தரையில் வந்து விழுந்தது. மேலே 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 பறக்க முடியாமல் தவி தாவி தாவி சென்று கழிவு நீரில் விழுந்து விட்டது. இறக்கைகள் எல்லாம் நனைந்த நிலையில் த தாவி செல்லவும் முடியாமல் பறக்கவும் முடியாமல் தவித்தது. தாய் காகமும் மற்ற காகங்களும் கா கா என கத்தி தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியது. சிது சிறிது நேரத்தில் குஞ்சு காகம் கழிவு நீரில் தன் உயிரை விட்டது. அதை பார்த்த மற்ற குஞ்சுகள் கண்ணீர் விட் கண்ணீர் விட்டன. தாய் சொல்லை கேட்ட குஞ்சுகள் கூட்டில் ப பத்திரமாக இருந்தன. கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் கதையில் பார்க்கலாம்.